அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். sattam arioam என்ற நிகழ்ச்சியில் நேற்று நான் என்ன விஷயம் பார்த்தோம்னு சொன்னால், ருக்குவில் வந்து சேர்ந்தால் தொழுகை கூடுமா என்ற விஷயத்தை பார்த்தோம். ருக்குவில் வந்து சேர்ந்து கொண்டால் அந்த ரக்காத்து பூர்த்தி ஆகின்ற விஷயத்தை பார்த்தோம். அதே நேரத்தில் தொழுகை ஜமாத்து நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் பள்ளிக்குள்ளுக்கு வரக்கூடியவர்கள் ஓடி வரலாமா என்ற சம்பந்தமான சில செய்திகளை பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடை செஞ்சுக்கிறாங்க. அப்போ பள்ளிக்கு தொழுகை ஜமாத்து நடந்துட்டு இருந்தால் கூட நாங்கள் நிதானமாக தான் வந்து அந்த ஜமாத்தோடு சேர்ந்து கொள்ளணும். கிடைச்சதை தொழுது கொண்டு மீதம் உள்ளதை திரும்ப எழுப்பி தனியாக தொழுது கொள்ளுங்க என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை நேற்று பார்த்தோம். அதே போல் இன்றைய சட்டமாக நாங்கள் பார்க்கக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், சலாம் கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன விஷயங்களை செஞ்சாங்க, என்னென்ன துவாக்களை ஓதினாங்க என்ற என்னென்ன திக்ருகள் செஞ்சாங்க என்ற விஷயத்தை இன்றைக்கு பார்ப்போம். அதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரியில நானூற்றி எண்பத்தி ரெண்டாவது வருது. என்னன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்ததும் தொழுகையை முடித்து விட்டார்கள் என்பதை தக்பீர் மூலம் நான் அறிந்து கொள்வேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையை சலாம் கொடுத்தது முதலாவது என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவங்க தக்பீர் சொல்லுவாங்க, அல்லாஹு அக்பர் என்ற விஷயத்தை சொல்லுவாங்க. அப்ப நாங்கள் தொழுகையை முடிக்கிறதுல முதலாவது அல்லாஹு அக்பர்னு சொல்லுவோம். பொதுவாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை முடித்த பின்னர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மூன்று முறை பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அப்ப அல்லாஹ் அக்பர்னு சொன்னதுக்கு பின்னால மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்ற விஷயத்தை சொல்லுவோம். அதே போல மேலும் அல்லாஹு மந்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக்த தல் ஜலாலில் வல் இக்ராம் என்ற அந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பின்னால் ஓதுவாங்க. என்ன அதுல பொருள்னு சொன்னால், இறைவா நீ சாந்தி அளிப்பவன், உன்னிடமிருந்தே சாந்தி ஏற்படுகிறது, மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, நீ பாக்கியமிக்கவன் என்ற செய்தியை நாங்கள் சொல்றோம். அப்ப இந்த மூன்று விஷயத்தையும் சொல்லுவோம். ஒன்னாவது வந்து அல்லாஹ் அக்பர் சொல்றோம், அதுக்கு பிறகு வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் மூணு தடவை, அதுக்கு பின்னால அல்லாஹு மந்தஸ்ஸலாம் வரக்கூடிய அந்த துவா. இந்த மூன்றையும் வந்து சொல்றது வந்து இந்த ஹதீஸு முஸ்லீம்ல ஒன்பதுத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக வந்து பதிவு செய்யப்பட்டது. அப்ப இது மூன்றையும் சொன்னதுக்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லித்தாங்க. இது நாங்கள் பொதுவாக எங்கள்கிட்ட இருந்தாலும் கூட இதனுடைய நன்மை எங்களுக்கு சரியா தெரிஞ்சிருக்காதோ தெரியா. என்னன்னு சொன்னா, முஸ்லீம்ல வரக்கூடிய தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ல வருது எப்படின்னு சொன்னால், இந்த துவாக்களை சொன்னதுக்கு பின்னால யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் என்று முப்பத்தி மூன்று தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் என்று முப்பத்தி மூன்று தடவையும், அல்லாஹு அக்பர் என்று முப்பத்தி மூன்று தடவையும் கூறிவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற விஷயத்தை யார் சொல்றாரோ, இதனுடைய பொருள் என்னன்னு சொன்னால், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணையில்லை, ஆட்சி அதிகாரம் அவனுக்கே உரியது, அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றலுடையவன் என்ற இந்த துவாவை நாங்கள் ஓதுவோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சொல்றாங்கன்னா, அவருடைய பாவம் கடல் நுரை அளவு இருந்தாலும் அது மன்னிக்கப்பட்டுவிடும் என்ற விஷயத்தை சொல்றாங்க. அப்படி ஒரு சின்ன ஒரு துவா தான், அதை நாங்கள் பாடமாக்கி கொண்டோம்னா, அதாவது அந்த முப்பத்தி மூணு தடவை நாங்கள் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் ஓதுல இருக்கும், அதோட சேர்த்து இதையும் சேர்த்து சொல்லி கொண்டோம்னா, சுப லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற விஷயத்தை சொல்லுவோம். அதையும் சொல்லிட்டோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அது ஒரு பெரிய இதாக இருக்கும். இன்னும் சில துவாக்கள் இருக்கிறது, அதை வந்து எல்லாம் ஒரேடியாக சொன்னால் எங்களுக்கு பாடமாக்கி கொள்றது கஷ்டமா இருக்கும். அதனால நெக்ஸ்ட் வீக்ல அடுத்தடுத்த வரக்கூடிய காலங்கள்ல அதை நாங்கள் பிரிண்ட் அவுட் மூலம் எடுத்து கொண்டு வந்தோம்னா எல்லாருக்கும் அந்த ஒவ்வொரு பிரிண்ட்டை வச்சு பாடமாக்கி கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அது நாங்கள் அடுத்தடுத்த கிழமையில செஞ்சுக்குவோம். நாளைக்கு தொழுகையில் நடு அத்தஹியாத்துல உட்கார்ன்ற உட்காராமல் சில நேரம் வந்து ரெண்டு முதலாவது அத்தஹியாத்துல உட்காராம மறந்து எழும்பிட்டோம்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் என்ற விஷயங்களை ஹதீஸினுடைய அடிப்படையில் நாளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சக்கீர்,
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி வபிஹம்திஹி. சொல்லுங்க.
இமாம் சுன்னத்தான ஜமாத் தொலை இப்போ தஸ்பீ தொலை இந்த தராவி தொலைச்சல எங்களுக்கு இஷாவை ஜாயின் பண்ணிக்கலுமா? சரி,
எங்களுக்கு நாங்கள் நாங்கள் என்ன தொழுகைக்கு நியத்து வச்சுக்கிறோமோ அந்த தொழுகை தெரிஞ்சு சேர்ந்துக்கணும்.
ஜமாத்தார் சேர்த்து கேள்வி
சேர்ந்து பேலன்ஸ்.
பொதுவாக நாங்கள் நாங்கள் எங்களை நியத்து எழுதிக்க அதை செஞ்சுக்கணும். பொதுவாக இந்த கேமுல நடந்துச்சுன்னா நாங்கள் இஷா சொல்லுந்தா நாங்கள் இஷாக்கு நியத்து வச்சுருந்தோம்னு சொல்லுவோம். எந்த அளவுக்கு சொல்ல போனால் சில நேரத்துக்கு அந்த
அது சுன்னத்தான தொழுகை பிரச்சனை இல்லையா?
வித்திரு
இப்போ சுன்னத்து தராவியை வந்து சுன்னத்தான அமல் தான். அப்போ அதில் ஃபர்ல சேர்க்கறது பிரச்சனை இல்லை.
இது அடிப்படையில் ஆதாரம்.
அதுக்குரிய ஆதாரத்தை இன்ஷா அல்லாஹ் நான் பார்க்கணும். அது தெரிஞ்ச விஷயத்தினால சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
ஆ என்னென்ன ஃபர்ல சேர்ந்து சுன்னத்துனால கொஞ்சம் குழப்பம். சுன்னத் அமல் தான்.
பொதுவாக வந்து நாங்கள் எந்த எந்த தொழுகைக்கு நாங்கள் நியத்து வச்சுக்கிறோமோ அந்த தொழுகை எங்களுக்கு ஆயிடும்ன்றது. ஆனால் நாங்கள் இன்ஷா நெக்ஸ்ட் நாளைக்கு என்ன கொண்டு தான் இருப்போம்.
நிமிஷம்.